அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு சினி ஃபேக்டரி சேனலில் யாரை பற்றி பார்க்க போகிறேன்னா, பிரம்மாண்ட இயக்குனரான சங்கர். சங்கருடைய மகன் தற்போது உதவி இயக்குனராக பணியாற்றி வராராம். அப்படி யாரிடம் பணியாற்றி வருகிறார் என்பதை பற்றியும் அவர் மகனின் பற்றிய சில சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ள தகவல்களாக இருக்கும். அதனால் வீடியோவில் எந்த இடத்துலையும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திரையுலகில் பார்த்தோம்னா பிரம்மாண்ட இயக்குனராக அறியப்பட்டவர் தான் சங்கர். ஜென்டில்மேன் படத்தின் மூலமே இயக்குனராக அறிமுகமான இவர் சங்கர் அடுத்தடுத்ததாக காதலன், ஜேம்ஸ், இந்தியன், முதல்வன், பாய்ஸ், அன்னியன், சிவாஜி, இந்திரன், நண்பன் என வரிசையாக பல்வேறு பிளாக் பஸ்டர் ஹிட் படங்களை கொடுத்து தமிழ் சினிமாவில் தலை சிறந்த இயக்குனராக கொண்டாடப்படுறாரு. சங்கருடைய இந்தியன் 2, கேம் சேஞ்சர் படங்களை தோல்வியில் பெரிய ஏமாற்றத்தில் இருக்கலாம். இரு படங்களுமே எதிர்பார்த்த வணிக வெற்றியும் நல்ல விமர்சனங்களையும் பெறாதது சங்கருக்கு அதிருப்தியை அளிச்சிருக்குது. அடுத்ததாக இந்தியன் 3க்கு திரைக்கு வர உள்ளதாகவும் தொடர்ந்து சங்கர் வேல்பாரி நாவலை இயக்க இருப்பதாகவும் தகவல் வெளியே இருக்குது. இயக்குனர் சங்கர் குடும்பத்திலிருந்து அவரது மகள் அதிதி சங்கர் தற்போது தமிழ் சினிமாவில் ஹீரோயினாக வலம் வராங்க. அவர் நடிப்பில் இதுவரை விருமன், மாவீரன், நீசிப்பையா ஆகிய திரைப்படங்கள் வெளியே இருக்குது. இந்த நிலையில்தான் சங்கருடைய மகனும் அஜித் இயக்குனராக விருப்பத்தில் இருப்பதாகவும் அவரை AR முருகதாசனிடம் சங்கர் உதவி இயக்குனராக சேர்த்து விட்டதாகவும் தகவல் வெளியே இருக்குது. AR Murugadoss Sivakarthikeyan கூட்டணியில உருவாகும் படம் பார்த்தோம்னா மதராசி. இந்த படத்துல உதவி இயக்குனராக பணியாற்றியதை படத்தின் போஸ்டர் வெளியிட்டு அஜித் உறுதி செய்திருக்காங்க. நடிகர் விஜய் மற்றும் இயக்குனர் சங்கருடைய மகன்கள் நடிப்பை தேர்ந்தெடுக்காமலே இயக்குனர் பதவியை தேர்ந்தெடுத்தது சினிமா வட்டாரத்தில் பேசும் பொருளாகி வருது. சங்கருடைய மகன் அஜித் சங்கரும் தற்போது சிவகார்த்திகேயன் படத்துல துணை இயக்குனராக பணியாற்றி வராரு. சங்கரை போலவே அவரது மகனுக்கும் இயக்குனர் ஆக வேண்டுமே என விருப்பமா. அதனால் தன் மகன் தன்னுடைய படங்களை பணியாற்றின அது சரி வராது என்பதாலே இயக்குனர் AR முருகதாசனும் சேர்த்து விட்டாரா சங்கர். அதன்படியே தற்போது முருகதாஸ் சிவகார்த்திகேயனுடைய கூட்டணியில உருவாகிய மதராஸ் திரைப்படத்துல துணை இயக்குனராக சங்கரின் மகன் அஜித் சங்கர் பணியாற்றி வராரு. பார்த்தோம்னா இந்திய திரைப்பட இயக்குனராக இருக்கிறாரு. எக்ஸ் பிக்சர்ஸ் என்ற திரைப்பட தயாரிப்பு நிறுவனத்தையும் நடத்தி வராரு. இவருடைய படங்கள் அவற்றின் தொழில்நுட்ப அருமையும் பிரம்மாண்டமும் அதிரடியான சமூக மாற்ற கருத்துக்களுடன் பேசப்படுது. திரைப்பட இயக்குனர் ஆவதற்கு முன்னாடியே எஸ்.ஏ. சந்திரசேகரனிடம் உதவி இயக்குனராக பணியாற்றியிருக்காரு.
சங்கர் ஆகஸ்ட் 17 1963 கும்பகோணம் என்ற ஊரில் பிறந்திருக்காரு. இவர் வந்து பொறியியல் பட்டய படிப்பு முடிச்சிருக்காரு. பின்பு எஸ்.ஏ. சந்திரசேகரனிடம் வசன எழுத்தாளராக பணிபுரிந்து பின்னாடி தான் இயக்குனர் ஆயிருக்காராம். சங்கரனுடைய முதல் படம் பார்த்தோன்னா ஜென்டில்மேன். இப்படத்தில் ஆக்கச்செலவு பார்த்தோன்னா 50 மில்லியன் ஆகும். சங்கர் என்றாலே மிகப்பெரிய ஆக்கச்செலவு படகமாகவே அமையுமா. 1993ஆம் ஆண்டு 50 மில்லியன் ஆரம்பித்த அவரது பயணம் பார்த்தோம்னா 2014ஆம் ஆண்டு வந்து 1.80 பில்லியன் கொண்டு படம் எடுக்கும் அளவிற்கு அவருடைய திறமையை உயர்த்திருக்காரு. இயக்கத்தில் வெளியான 10 டாப் மூவிஸை நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா ஜென்டில்மேன். இது எப்போ வெளியானுச்சுன்னா 1993ஆம் ஆண்டு வெளியானுச்சு. கதை பார்த்தோம்னா இதில் நட்சத்திரங்கள் யாருன்னா அர்ஜுன் சர்ஜாவும் மதுவும் நடிச்சிருந்தாங்க. ஜென்டில்மேன் படத்தை இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் அர்ஜுனும் மது நடித்த நகைச்சுவை மற்றும் அதிரடி திரைப்படம்னு சொல்லலாம். இத்திரைப்படத்திலே தயாரிப்பாளராக தயாரிச்சிருந்தாங்க. இசையமைப்பாளர் AR Rahman வந்து இசையமைச்சிருந்தார். அடுத்ததாக பார்த்தோம்னா காதலர் திரைப்படம். இந்த படத்தை 1994 இயக்கி வெளியிட்டிருக்காரு. இந்த படத்தில் யார் நடிச்சிருந்தாங்கன்னா பிரபுதேவாவும் நக்மாவும் நடிச்சிருக்காங்க. காதலன் இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் பிரபுதேவா நக்மா நடித்த காதல் திரைப்படம் தான் இது. அடுத்ததாக பார்த்தோம்னா இந்தியன் திரைப்படம். இந்த படத்தில் யார் நடிச்சிருந்தாங்கன்னா கமலஹாசனும் மனிஷா கொய்ராலாவும் நடிச்சிருந்தாங்க. இதில் கமலஹாசன், மனிஷா கொய்ராலா, கவுண்டமணி, செந்தில், சுகன்யா என பலர் நடித்த அதிரடி நகைச்சுவை காதல் திரைப்படம் தான். அடுத்தது இவர் இயக்கத்தில் வெளியான படம் பார்த்தோம்னா ஜேம்ஸ். இந்த படம் வந்து நட்சத்திரங்களாக ஜேம்ஸ் இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் பிரசாந்த், ஐஸ்வர்யா ராய், நாசர் நடித்த நகைச்சுவை மற்றும் குடும்ப திரைப்படம்னே சொல்லலாம். அடுத்ததாக முதல்வன் திரைப்படம் பார்த்தோம்னா இயக்கத்தில் அர்ஜுன் மணிவண்ணனும் வடிவேலு நடித்த இந்த படத்தில் அதிரடி திரைப்படம்னே சொல்லலாம். இத்திரைப்படத்திலே தயாரிப்பாளராக இப்படத்திலே இயக்கினார் சங்கர். அது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக அவர் இயக்கிய படம் பார்த்தோம்னா அன்னியன். இது வந்து எப்போ ரிலீஸ் ஆனுச்சுன்னா 17 ஜூன் 2005 வெளியானது. அன்னியன் படத்தில் விக்ரம், சதா, விவேக், பிரகாஷ் ராஜ் மற்றும் பலரும் நடித்த நகைச்சுவையும் காதல் மற்றும் அதிரடி த்ரில்லர் திரைப்படம் தான். அடுத்தது தி பாஸ் சிவாஜி படம் பார்த்தோம்னா 2007ஆம் ஆண்டு வெளிவந்த காதல் நகைச்சுவை மற்றும் அதிரடி திரைப்படம் தான் சிவாஜி படமாக அமைஞ்சிச்சு. அடுத்தது அவருடைய நடிப்பு இல்லாமல் இயக்கத்தில் வெளியான படம் பார்த்தோம்னா எந்திரன். இந்த படத்தில் யார் நடிச்சிருந்தாங்கன்னா ரஜினிகாந்தும் ஐஸ்வர்யா ராயும் நடிச்சிருந்தாங்க. 2010 வெளியான ஒரு அறிவு பூனை தமிழ் திரைப்படம்னே இது சொல்லலாம். சங்கர் இயக்கத்தில் ரஜினிகாந்தும் ஐஸ்வர்யா ராய் நடித்திருக்கின்றன.
அடுத்ததாக பார்த்தோம்னா ஐ வந்து தமிழ மிக பிரம்மாண்டமான திரைப்படம்னே சொல்லலாம். காதல், ஆக்ஷன், த்ரில்லர், நகைச்சுவை போன்ற உணர்ச்சிகளை இணைத்த ஒரு திரைப்படமாகவே இவர் இயக்கத்தில் அமைஞ்சதுன்னு சொல்லலாம். அடுத்தது 2.0 இயக்குனர் சங்கர் மற்றும் ரஜினிகாந்த் இந்திரன் திரைப்படத்திற்காகவே இரண்டாவது முறையாக இணைந்த கூட்டணியே இந்த படத்தை சொல்லலாம். கார்த்திகேயன் பார்த்தோம்னா ஏஆர் முருகதாஸ் இயக்கத்தில் தனது 23வது திரைப்படத்தை நடித்து முடிச்சிருக்காரு. இந்த படத்தில் சிவகார்த்திகேயனுடன் இணைந்து ருக்மி வசந்த், விக்ரநாத், வித்யுத் ஜோத்வால், பிஷ்மேனன், டான்சிங் ரோஸ் சபீர் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தாங்க. இந்த படத்தை ஸ்ரீ லட்சுமி மூவிஸ் நிறுவனம் தயாரிக்க அனிருத் வந்து இந்த படத்திற்கு இசையமைச்சிருக்காரு. படத்துக்கு மதராஸ் என தலைப்பு வச்சிருக்காரு இயக்குனர் முருகதாஸ். அது மட்டும் இல்லாமல் சமீபத்தில் நடந்த நேர்காணல் ஒன்றில் இயக்குனரான ஏஆர் முருகதாஸ் வந்து மதராஸ் திரைப்படத்தை பற்றி சில சுவாரஸ்யமான விஷயங்களை பகிர்ந்திருக்காரு. அவர் வந்து மதராஸ் படத்தில் படப்பிடிப்பு பணிகளை பெரும்பாலும் பகுதி முடிந்து விட்டதாகவோ கிளைமேக்ஸ் பகுதி மட்டும்தான் 12 நாள் படப்பிடிப்பு பண்ண வேண்டும்னு சொல்லியிருக்காரு. இந்த படத்திற்கான பின்னணி இசையும் முடிஞ்சு விட்டதாகவும் சொல்லியிருக்காரு. வட இந்தியர்கள் நம் தமிழர்களை எப்படி பார்க்கறாங்க, நினைக்கிறாங்க என்பதை வைத்துதான் திரைப்படத்தின் தொடக்கத்தில் அமைஞ்சிருக்கும். அதனால் மதராசி என தலைப்பையே வச்சிருக்கேன்னு சொல்லியிருக்காரு. இப்படம் கண்டிப்பாக சிவகார்த்திகேயனை அடுத்த கட்ட ஆக்ஷன் ஹீரோவாக மாற்றும்னு சொல்லியிருக்காரு. கஜினி திரைப்படத்தில் எப்படி மறதியோ, துப்பாக்கி படத்தில் ஸ்லிப்பர் செல் மாதிரி இந்த படத்துலையும் சிவகார்த்திகேயனுக்கு ஒரு வித்தியாச கதாபாத்திரத்தை அமைஞ்சிருக்கு. அதை இப்பொழுதே என்னால் சொல்ல முடியாது எனவும் சொல்லியிருக்காரு. ஆக்ஷன் கலந்த கதைக்களத்தில் உருவாகும் இந்த படத்தில் மீதான எதிர்பார்ப்பும் மிகப்பெரிய அளவில் இருந்து வருது. திரைப்படத்தின் ஆடியோ உரிமையும் ஜங்க்லிங் மியூசிக் நிறுவனம் வாங்கியிருக்குது. பார்த்தோம்னா சிவகார்த்திகேயன் வைத்து ஒரு படத்தை ஆரம்பித்த இயக்குனர் ஏஆர் முருகதாசும் உடனடியாக சல்மான்கானுடைய சிக்காந்தர் படத்தை இயக்கும் வாய்ப்பு கிடைச்சதுனாலே சிவகார்த்திகேயனுடைய படத்தை ஹோல்டில் வைத்து விட்டு அந்த படத்தை இயக்கி வருவதாகவும் தகவலும் வெளியாயிருக்குது. சல்மான்கான் மற்றும் சிவகார்த்திகேயனுடைய படங்களை விரைவில் முடிக்க திட்டமிட்டுள்ள ஏஆர் முருகதாஸ் வந்து பாலிவுட் நடிகரான அமீர்கானுடைய கஜினி 2 படத்தை பண்ணலாமா என கேட்க அவரும் உடனடியாக ஓகே சொல்லியிருப்பதாக லேட்டஸ்ட் தகவல் கசிந்திருக்குது. முருகதாஸ் பார்த்தோம்னா இந்திய திரைப்படத்தில் இயக்குனராகவும் திரைக்கதை ஆசிரியர், திரைப்பட தயாரிப்பாளர் என பன்முகத்தில் தன்னுடைய திறமைகளை வெளிப்படுத்தி வராரு. தமிழ், தெலுங்கு, இந்தி மொழிகளில் திரைப்படங்களை இயக்கி வராரு. தீனா திரைப்படத்தின் மூலமாகவே இயக்குனராக அறிமுகமாயிருக்காராம். பின்னர் ரமணா, கஜினி, துப்பாக்கி உள்ளிட்ட திரைப்படங்களையும் இயக்கியிருக்காரு. முருகதாசனுடைய இயற்பெயர் பார்த்தோம்னா முருகானந்தம் தான். கள்ளக்குறிச்சியில் பிறந்திருக்காரு. மேற்படிப்பை திருச்சி பிஷப் ஹேஃபர் கல்லூரியில் இளங்கலை பட்டமும் படித்து முடிச்சிருக்காரு. தனது கல்லூரி பருவத்திலே தமிழ் திரைத்துறையின் மீது ஆர்வமும் ஆசையும் கொண்டிருந்தாராம். அந்த ஆர்வத்தின் வெளிப்பாடாக கல்லூரி காலத்திலே கலை நிகழ்ச்சிகளிலும் பங்கேற்பது, மேடை நாடகங்களில் நடிப்பதும், பிரபலமான நடிகர்களைப் போல குரல் மாற்றி பேசுவது போன்ற திறமைகளை வெளிப்படுத்தியிருந்தார்.
அதற்கு முந்தைய சிறு வயதான பள்ளி பருவத்திலேயே சிறுகதைகள், நாவல் எழுதுவது ஆர்வமாக கொண்டிருந்தாராம். நண்பர்கள் ஊக்கப்படுத்தியதாலே தனது திரையுலக வாழ்க்கையை எழுத்தாளர் கலைமாமணியிடம் உதவியாளராக ஆரம்பிச்சிருக்காரு. அதனைத் தொடர்ந்து தான் பூச்சூடவா என்ற தமிழ் படத்துல நடித்துள்ளாராம். எஸ் ஜே சூர்யாவுடன் வாலி, குஷி போன்ற படங்களை உதவி இயக்குநராகவும் பணியாற்றியிருக்காரு. இவரது ரமணா திரைப்படம் வந்து நடிகர் விஜயகாந்தனுடைய முக்கிய திரைப்படம்னே சொல்லலாம். புரட்சிகரமான கருத்துக்கள் பெரிதும் பரப்பப்பட்டது. ரமணா திரைப்படம் வந்து தெலுங்குலேயும் தாகூர் என்ற பெயரில் சிரஞ்சீவி நடிக்க மீண்டும் திரைப்படத்தை இயக்கியிருக்காரு. முருகதாஸ் இயக்கத்தில் வெளியான படங்கள் பார்க்கலாம். தீனா, ரமணா, கஜினி, ஸ்டாலின், கஜினி, ஏழாம் அறிவு, துப்பாக்கி, ஹெலிடோ, கத்தி, அகிரா, ஸ்வெட்டர், சர்க்கார், விஜய் 62, தர்பார் போன்ற படங்களை இயக்கியிருக்காரு. அவர் இயக்கிய வெளியான படத்தில் அகிரா படம் மட்டும்தான் இயக்கம், திரைப்படம், தயாரிப்பு என மூன்றிலும் பங்கு பெற்றிருக்காரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை, சினிமா தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சினி ஃபேக்டரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.